கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் கூட நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். நீதிமொழிகள் 17:28. தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான். தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான். அமைதியா இருக்கிறவங்களை நம்ம ரொம்ப அலட்சியப்படுத்தி விட முடியாது. அவங்கள குறைவா மதிப்பிடவே முடியாது. அமைதியா தான் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா காரியத்தை லேசா சாதிச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம வேதம் சொல்கிறது, பேசாதிருந்தால் மூடனும் ஞானி எனப்படுவான்னு சொல்லப்படுது. பேசாம இருந்தாச்சுன்னு சொன்னாச்சுன்னா அவன் பெரிய ஞானி, ரொம்ப புத்திமான், அதனாலதான் அவன் பேசாம இருக்கான், குறைகளும் தான் கூத்தாடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அப்படி இருக்கும் பொழுது நம்ம எப்போதும் நம்முடைய வார்த்தையில ரொம்ப எப்படி இருக்கணும், கவனமாக என்ன செய்யணும், இருக்கணும். அனாவசியமான காரியங்களை பேசிட்டு பிறகு அதெல்லாம் ஆப்ட்டுக்கிட்டு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. பாருங்க, ஒரு இந்த நமக்கெல்லாம் தெரியும், தாமஸ் ஆல்வா எடிசன்கிற புகழ்பெற்ற விஞ்ஞானியை பற்றி நமக்கு நன்றாகவே தெரியும். அவர் புதுசாக ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சாராம். எப்படின்னு சொன்னா, நம்ம பேசுறதெல்லாம் என்னது, அது பிரிண்ட் ஆகி எழுத்துக்களாக பிரிண்ட் ஆகி, இப்ப நம்ம செல்லுல கூட அப்படி வருது. நம்ம பேசுறது வந்து அப்படி எழுத்துக்களாக வருது. அது ஆரம்ப காலத்துல அவர் அந்த டெலிபிரிண்டர்ங்கிற அந்த மிஷினை கண்டுபிடிச்சாராம். கண்டுபிடிச்ச உடனே எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம், நம்ம பேசுறோம் அப்படி அது எப்படி அது வந்து பிரிண்ட் ஆகி அது செய்தியை வெளியே வருது, எழுத்துக்களாக வெளியே வருதுன்னு சொல்லி ரொம்ப எல்லாரும் அவலாக அதை பார்க்கறதுக்கு இருந்தாங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருந்தாங்களாம். அப்போ எல்லாரும் அதனுடைய உரிமை வேணும், காப்பிரைட் எனக்கு வேணும்னு சொல்லி நிறைய கம்பெனி இருந்து கேட்டாங்களாம். அப்போ அவருடைய மனைவி சொன்னாங்களாம், இது வந்து எப்படினாலும் ஒரு $200 பெறும், அதுக்கு குறைஞ்சு நீங்க கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே இவர் நினைச்சுக்கிட்டாராம், அவர் ஒரு எளிமையான நல்ல மனிதன், ஆண்டவருக்கு பயந்த ஒரு மனிதன். உடனே அவர் நினைச்சாராம், இங்க அவருக்கெல்லாம் அவ்வளவு தூரம் எல்லாம் அது பெறாது அப்படின்னு சொல்லி மனைவிட்ட சொல்லலை. மனைவிட்ட சொல்ல அவங்க அந்த அம்மா ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்கன்ட்டு மனதிலே வச்சுக்கிட்டு இருக்காராம். இப்படி இருக்கும் பொழுது ஒரு பெரிய கம்பெனி கிட்ட வந்து கேட்காங்களாம், நீங்க இப்படி கண்டுபிடிச்சிருக்கீங்க அந்த டெலிபிரிண்டர், அதை நாங்க வந்து எங்க கம்பெனிக்கு அதை நாங்க காப்பரேட் பெற்றுக்கொள்வதற்காக நாங்க வந்திருக்கிறோம். நீங்க எவ்வளவு தந்தா, நாங்க எவ்வளவு தந்தா நீங்க அதை எங்களுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இவர் வந்து பதிலே சொல்லலையா. தாமஸ் ஆல்வா எடிசன் அமைதியா உட்கார்ந்துட்டு இருந்தாராம். நம்முடைய மனைவி வந்து இப்போ $200 கேட்க சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே இது பண்ணிட்டு அவர் பேசவே செய்யலையாம். கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அந்த கம்பெனிக்காரங்க சொன்னாங்களாம், என்ன நாங்க பேசிக்கிட்டே இருக்கோம், நீங்க பேசவே இல்லையே, என்ன நீங்க பதில் சொல்லக்கூடாதா? நாங்க வந்து உங்களுக்கு வந்து என்ன செய்யறோம், ஒரு $1,00,000 தரணும்னு சொல்லி நாங்க பேசிட்டு இருக்கோம். $1,00,000 போதாதுன்னா அதுக்கு மேலேயும் கூட நாங்க தரக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். ஐயோ, நம்ம $200 கூட காணாது, பெருமதியே கிடையாதுன்னு சொல்லி நம்ம மனைவிட்டு சொன்னோம், இவங்க $1,00,000 தரவங்கன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். அதுக்கு அவர் ஒண்ணுமே பதில் சொல்லலையா. உடனே சரி உங்களுக்கு போதாது போலுக்கு அப்படின்னு, இல்லை போதும் அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு அவர் என்ன செய்தார், கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்துக்கு பிறகுதான் போதும் அப்படின்னு சொல்லி சொன்னார். பாருங்க, அந்த நேரம் ஒருவேளை இவர் அந்த $200க்கு சரின்னு சொல்லி நான் அப்படிலாம் கஷ்டப்பட்டேன் இப்படிலாம் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாச்சுன்னா அவங்களும் வாக்குவாதத்துல தான் ஈடுபட்டிருப்பாங்க. அது ஒரு ஆசிரியர் எழுதுறாரு பாருங்க, அவருடைய அந்த எடிசனுடைய அந்த மௌனம் அவருக்கு அவ்வளவு $1,00,000 அந்த கம்பெனில இருந்து பெற்று தந்ததுன்னு சொல்லி. அதாவது அதே நேரத்துல நாமும் இந்த சரித்திரம் மூலமாக, இந்த சம்பவம் மூலமாக எதை நாம் கற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால், அநேக நேரங்கள்ல நம்முடைய பிரச்சனைகள் பாடுகள் மத்தியில நம்ம அமைதியா இருக்கிறது நமக்கு ஒரு பெரிய பலனை தரும். நம்முடைய வார்த்தைகளை விட நம்முடைய மௌனம் ரொம்ப வலிமை மிகுந்ததாக இருக்கும். அநேக பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது நாங்க அது இதுன்னு பேசி அந்த பிரச்சனைகள் பெருசாதான் ஆகும். அப்படி இல்லாம நாம அமைதியா இருந்தோம்னா அந்த பிரச்சனைகள் அப்படி எனக்கு காற்றுல கரைகிற புகையை போல அப்படி கரைந்து போகும். அதனால அருமையானவர்களே, நம்ம எப்போதும் என்ன செய்யணும், நம்முடைய உதடுகளை காத்து கொள்ள வேண்டும். தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான்னு சொல்லியிருக்கு. அமைதியாக இருந்தாலே மெதுவான பிரதேசத்துல என்ன செய்யும், சண்டையெல்லாம் தணிச்சிரும் சொல்லி பைபிள்ல போட்டிருக்கு. ஆகையினால நம்ம என்ன செய்யணும், மௌனத்தை போல வலிமையான ஒரு ஆயுதம் கிடையவே கிடையாது. அநேக காரியங்களை இந்த மௌனம் சத்தம் இல்லாமல் செய்துவிடும். அளவோடு பேசுவோம், அளவில்லாத ஆனந்தத்தை நாம் அடைவோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.